வணக்கம், K R M என்டர்பிரைஸ்ல இருந்து மோகனரங்கன் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா கோழி வளர்ப்பில் வரக்கூடிய நோய்களில் முக்கியமாக இருக்கிறது சளி. இன்னைக்கு அந்த டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வெள்ளை காய்ச்சல் வந்தால் எப்படி சால்வ் பண்ணணும், ப்ளஸ் சுக்கா வந்தால் எப்படி சால்வ் பண்ணணும், அம்மை வந்தால் எப்படி சால்வ் பண்ணணும், அதுபோல் வீடியோக்கெல்லாம் முன்னாடி போட்டிருக்கேன். இன்னைக்கு சளியை மட்டும் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ சளி வந்துடுச்சுன்னா என்ன பண்ணணும்? நார்மலாக சிறுவிடை பெருவிடைனா கொஞ்சம் அவ்வளோ சீக்கிரத்தில் பாதிக்காது. இந்தமாரி மழைக்காலங்களில் கிளைமேட் சேஞ்சஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா சளி ஈஸியாக வரும். ஏன்னா பனி நிறைய பெய்யுது. ஸோ சளி வந்துச்சுன்னா என்ன பண்ணணும், சளிக்கான அறிகுறிகள் என்ன அப்படின்றத நான் ஷார்ட்டாக டேரெக்டாக சொல்லிடுறேன், வள வளன்னு பேசலை, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு சளிக்கான சிம்டம்ஸ் பார்ப்போம். சளி ஒரு கோழிக்கு பிடிச்சிருக்குன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா லேட்டாக தான் காமிக்கும். உடனே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது, உள்ளே இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய சிம்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா காமிக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படி காமிக்கக்கூடிய சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வாயை திறந்து திறந்து மூடும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொர்ரு கொர்ருன்னு சவுண்டு கேட்கும். இதையும் தாண்டி அடுத்த ஸ்டேஜ் போகுதுன்னா தலை வந்து பார்த்தீங்கன்னா வீக்கமா இருக்கும். இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒழுகும், ஓகேங்களா? ஸோ இந்த சிம்டம்ஸ்லாம் பேசிக் சிம்டம்ஸு. அது அப்படியே குறுகி நிற்கும், குளிர் பிடிச்ச மாதிரி இருக்கும் சம்டைமு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்ஸு. தீனி சரியா எடுக்காம இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து நின்று பண்ணையில போய் நிற்கிறோன்னா ஒரு அரை மணி நேரம் சும்மா நின்று பார்க்கணும். பார்த்தாதான் எந்த கோழி எப்படி இருக்கு அப்படின்னு தெரியும். அதே மாதிரி நான் எல்லா வீடியோலுமே சொல்லிட்டு வரேன், பண்ணை நீங்க வச்சிருக்கீங்க, நாட்டுக்கோழி வளர்க்குறேன்னா தனியா ட்ரீட்மெண்ட் பண்றதுக்குன்னு உறங்கி நிற்குதுன்னா தனியாக எடுத்துட்டு போயிட்டு தூரமா வச்சு ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு நம்ம ரெடி பண்ணணும். அதே மாதிரி இது பரவக்கூடிய நோயின்றதுனால அதுல வாயிலேருந்து அந்த எச்சம் ஒழுகுனாலோ இல்லை மூக்குல இருந்து வரக்கூடிய அந்த சலைவா வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கோழிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொத்தி சாப்பிட்டாலோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அது மண்ணில் விழுந்து அதை காலில் மிதிச்சாலோ ஈஸியாக மற்ற கோழிங்களுக்கும் சளி பரவும். ஸோ அதனால சளி பிடிச்சிருக்கக்கூடிய கோழிகளா இருக்கட்டும், வெள்ளை கழிச்சல் இருக்கக்கூடிய கோழிகளா இருக்கட்டும், தனியா வச்சு ட்ரீட்மெண்ட் பண்றது தான் ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு விஷயம். மற்ற கோழிகளுக்கு பரவாம இருக்கும். நம்மளுக்கு இதனால வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸியா இருக்கும், பெருசா கஷ்டப்பட வேண்டியது இருக்காது. ஸோ அதனால நீங்க தனியா மெயின்டைன் பண்ணுங்க. ஸோ அறிகுறிகள் சிம்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன். ஆஹ் இதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெஞ்சு சளி இருக்கிறதுனால சரியா அதனால கூவ முடியாது. சேவலா இருந்தா தலை வீங்கிருக்கும், நார்மல் சைஸை விட தலை வீங்கிருக்கும், நல்லாவே தெரியும். ஆஹ் சொல்லா இருக்கிறது நீங்க நல்லாவே பார்க்கலாம். கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் வடிஞ்சிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா இது அப்படியே நம்ம பார்க்காம விட்டுட்டுனா ஒரு கண்ணை மூடிக்கும், ஒரு கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா மூடிட்டு உள்ள வெள்ளை கலர்ல லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும்.
இதுதான் சளியினுடைய அதிகபட்ச பாதிப்பு. கொரைசான்னு சொல்லுவாங்க. ஒரு கண்ணு நல்லா இருக்கும், ஒரு கண்ணு மட்டும் மூடிக்கும். கொரைசா, அதுக்குள்ள இருக்கக்கூடிய வெள்ளை லேயர் அதை வந்து பார்த்தோன்னா ஒரு கண் அப்படியே மூடிக்கும். அதனால கண் இந்த பக்கம் வீக்கமா இருக்கும், சாப்பிட முடியாது, மற்ற கோழிங்க வந்து கொத்தும். ஸோ கடைசியா வந்து பார்த்தோன்னா அது உயிரிழப்புக்கு போயிடும். இந்த சளியே வந்து பார்த்தோன்னா நிறைய அதிகமாயிடுச்சுன்னா மூச்சு சரியா விட முடியாம வாய் அப்படியே திறந்து திறந்து மூடும். அப்படி திறந்து திறந்து மூடும் போது மூச்சு வந்து பார்த்தோன்னா அது சுவாசிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுது. பட் சரியா சுவாசம் கிடைக்கலனாலும் மூச்சு நின்றுடுச்சுன்னா அப்பயும் இறந்துரும். இது மாதிரியான ரீசன் எல்லாம் வந்து பார்த்தோன்னா கோழிகள் நிறைய இந்த சளி பிடிச்சு இறந்து போற கோழிகள் நிறைய இருக்கு. இந்த சண்டை சேவல் வள வளர்க்குறவங்க, வெத்துக்கால், கத்திக்கால் இது மாதிரி வளர்க்குறவங்கலாம் வந்து பார்த்தோன்னா இது மாதிரியான சாதாரண ஒரு நோயினால் கோழிகள் இறந்து போச்சுன்னா அது ஒரு பெரிய இழப்பு அவங்களுக்கு. ஸோ அதனால இந்த சளியை முற்றிலும் சரி செய்யறதுக்கான ஒரு சூப்பரான மருந்து நம்ம கிட்ட இருக்கு. கொடுத்து ரிசல்ட் நல்லா எடுத்திருக்கோம். ஆஹ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டா சரியாயிடும். இதனால எதுவும் சைடு எஃபெக்ட்ஸ் வராது. ஸோ அந்த மருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஃப் சிரப், சளி மருந்து. ஓகேங்களா? காஃப் சிரப் கருப்பு கலர் பாட்டிலில் கொடுப்போம் எப்பவுமே. ஸோ இந்த காஃப் சிரப் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் இதுல சேர்த்துருக்கோம் அப்படின்னா ஒரு பதினஞ்சு விதமான மூலிகைகள் மூலிகைகள் மட்டும் சேர்த்துருக்கோம். எந்த விதமான கெமிக்கலும் கிடையாது இதுல. இந்த மூலிகைகளுடைய எசன்ஸ் எல்லாத்தையுமே இதுல இறக்கி கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்க கொடுத்தீங்கன்னா கம்பல்சரி சரியாயிடும். வித்தின் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப ஸ்டேஜ்லனா ஃபர்ஸ்ட் டேல சரியாயிடும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டா சரியானா ஒரு மூணு நாள் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்போம். இது கொடுத்தாலுமே அது உள்ள போய் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சளி படிப்படியா குறைஞ்சி மூணாவது நாள்ல சரியாயிடும் கம்ப்ளீட்டா. சரிங்களா? ஸோ இது எப்படி கொடுக்கணுன்றதெல்லாம் நான் அதுக்கடுத்து சொல்றேன். முதல்ல இதுல என்னென்ன இன்கிரீடியன்ஸ் இருக்குன்றதை சொல்றேன். பேக் சைட்லயே போட்டிருக்கேன். ஆஹ் இப்போ இதுல இருக்கக்கூடிய பதினஞ்சு பொருளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பொருள் மட்டும் நான் இப்போதைக்கு உங்களுக்கு நான் சொல்றேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தூதுவளை போட்டிருக்கோம். அதுக்கடுத்தது சித்தரத்தை, ஆடாதோடா, கருந்துளசி, கற்பூரவல்லி, கருப்பு மிளகு. எல்லா பொருளையும் சொல்ல முடியாது. ஸோ இது மாதிரியான மூலிகைகள்லாம் சளியை முறிக்கக்கூடிய மெயினான மூலிகைகள்லாம் இதுல போட்டிருக்கோம். நீங்க கொடுத்தீங்கனாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த கர்ரு கர்ரு சவுண்டு, வாய் வாயை திறந்து திறந்து மூடுறது, ஆஹ் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தலையை உதறும். அது அது சளி வந்துட்டே இருக்கும், மூக்கு வழியா நாசில் வழியா வரும். ஆஹ் அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். கண்ணில் தண்ணி ஒழுகும், அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது சரி பண்ணி கொடுக்கும். ஃபர்ஸ்ட் சிம்டம்ஸ் என்னன்னு சொல்லிட்டேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெடிசன்ஸ் கொடுத்தா சரியாகுன்னு சொல்லிட்டேன். இந்த மெடிசன்ஸ்ல சளியை முறிக்கக்கூடிய தன்மைகள் என்னென்ன இருக்குன்றதையும் சொல்லிட்டேன். இதை எப்படி கொடுக்கணும் அப்படின்றத சொல்லிடுறேன். சளி நீங்க வந்ததை பார்த்துட்டீங்க, சிம்டம்ஸை நீங்க பார்த்துட்டீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஸ்லிப் கொடுப்போம். நீங்க ஆர்டர் பண்ணும் போதே உங்களுக்கு ஒரு ஸ்லிப் கொடுத்துருவோம். இதை பார்த்து நீங்க கொடுத்துக்கலாம். வீடியோவும் அனுப்பிச்சு வைப்போம், அதை பார்த்து கொடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன். ஒரு ஆறு மாசம் கோழி இருக்கு, சண்டை சேவல் ஒன்று இருக்கு, சளி பிடிச்சிட்டு இருக்கு, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தலை வீங்கி இருக்கு, கண்ணில் த தண்ணி ஒழுகுது, குர்ரு குர்ருன்னு சவுண்டு கேட்குது. இந்த எல்லா சிம்டம்ஸையும் நீங்க பாக்குறீங்க. குறுக்கி உட்காந்துருக்கு, ரக்கை அப்படியே இப்படி இப்படி குளிர்ல உட்காந்துருக்குமே உட்காந்துட்டு இருக்கு அப்படின்னா, சில கோழி குளிர் இப்படி உட்காந்துருக்கும், சில கோழி நல்லா நார்மலா நடக்கும், போகும் வரும். ஆனா அந்த சவுண்ட் இருக்கும், கர்ரு கர்ரு டொர்ருன்னு உள்ள உள்ள நெஞ்சு சளி எப்படி இருந்துச்சுன்னா அந்த சவுண்ட் வருமா, அந்த சவுண்டு சவுண்டு வரும். வாயை திறந்து திறந்து மூடும். சில கோழிகள் வாயை திறந்து திறந்து மூடாது, தலையை உதறும். ஸோ இது மாதிரியான அறிகுறிகள்ல மெயினான அறிகுறிகள் எந்த நான் சொன்ன அந்த அஞ்சு ஆறு அறிகுறிகள்ல எது ஒன்று ரெண்டு பார்த்தாலும் நீங்க சளின்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி கோழியை முதல்ல தனியா பிடிச்சி போடுங்க. ஒரு ஆறு மாசம் கோழியா இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்கன்னா இந்த இம்யூனிட்டி பூஸ்டர்ல இருந்து ரெண்டு எம்எல் கொடுங்க. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். அதுக்கு தேவையான சக்தியை உடம்பு உடல் வலுவை வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அதுவுமே தேவை. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஒரு ரெண்டு எம்எல் நீடில், அதாவது மெடிக்கல்ல போயிட்டு சிரஞ்சி வாங்கிக்கங்க, ஊசியை கழட்டி போட்டு வெறும் அந்த உறிஞ்சி மட்டும் எடுத்துக்கிட்டு இதுல இருந்து ரெண்டு எம்எல் எடுத்து வாயை நல்லா தலையை தூக்கி பிடிச்சி வாய் வழியா சொட்டு சொட்டா நாக்குல பட்டு இறங்குற மாதிரி கொடுங்க. ஏற்கனவே அது மூச்சு திணறிட்டு இருக்கு, வச்சு அழுத்தி விட்டுறக்கூடாது, மூச்சு திறன் திணறியும் இறந்து போயிடும். ஸோ அதனால சொட்டு சொட்டா கொடுங்க. ஃபர்ஸ்ட் இதை ரெண்டு எம்எல் கொடுத்து முடிங்க. கொடுத்து முடிச்ச உடனே தண்ணி சுட தண்ணியில அலசிட்டு அதுக்கடுத்து இதுல இருந்து ரெண்டு எம்எல் எடுங்க. சரிங்களா? நீங்க மூடியில ஊத்தி வச்சு எடுத்துட்டு மூடியை கழுவுனாலும் ஓகே, இல்லை நீங்க சுட தண்ணியில நீரில கழுவுனாலும் ஓகே. பட் அதுல வாயில கொடுத்துட்டு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா இதுல போடும்போது இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாதுன்றதுக்காக அது மாதிரி சொல்றேன். அடுத்த கோழிக்கு போடும் போதுமே வாஷ் பண்ணிட்டு தான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிக்கணும். இதுல ரெண்டு எம்எல், இதுல ரெண்டு எம்எல், காலையில ஒரு வேளை, பொழுதுக்கு ஒரு வேளை. இதே போல நான்கு நாட்கள் கண்டினியூ கொடுங்க. முத நாள்லயே உங்களுக்கு உள்ள போயிட்டு சளியினுடைய தாக்கத்து கூட போராட ஆரம்பிக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். செகண்ட் நாள் திருப்பி நீங்க இதே மருந்தை கொடுக்கும் போது உங்களுக்கு வந்து செகண்ட் நாள் பெட்டரா ஃபீல் பண்ணுவீங்க. தேர்ட் டே அதனுடைய சளியினுடைய அந்த வைரஸ்னுடைய தாக்கம் எல்லாமே ஃபுல்லாக குறைஞ்சிருக்கும். ஃபோர்த் டே இன்னும் நம்ம கொடுக்கும் போது கம்ப்ளீட்டாக சரியாயிடும். சில பேருக்குலாம் ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே சரியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் கஸ்டமர் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல அந்த பிளேலிஸ்ட்டை அப்படியே நான் கீழே போடுறேன். ஒரு பதினாறு வீடியோ இருக்கு, கஸ்டமருடைய ரிசல்ட் வீடியோ ஒரு பதினாறு வீடியோ இருக்கு, நான் கீழே போடுறேன். அதே மாதிரி நம்மளுடைய கடையோடைய அட்ரஸையும் கீழே போடுறேன். வெப்சைட்டு, கடைக்கு வெப்சைட் இருக்கு, அதில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். அதனுடைய வெப்சைட்டையும் கீழே போடுறேன். இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியாது, வெப்சைட்ல போய் ஆர்டர் பண்ண தெரியாதுன்னா நான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் போடுங்க, உங்களுடைய அட்ரஸ் அனுப்பிச்சி விடுங்க. எந்த மருந்து வேணும் அப்படின்றத மெசேஜ், வாய்ஸ் மெசேஜோ இல்லை நார்மல் மெசேஜோ டெக்ஸ்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருந்துடைய ப்ரைஸ் லிஸ்ட்டையும் நான் அனுப்புகிறேன். நீங்கள் அதில் ஐநூறுரூவாயிலையும் இருக்குது, ஆயிரம் ரூபாயில இருக்குது, அது மாதிரி என்ன மருந்து நீங்கள் எதுன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களோ தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயில இருக்குது. பேமெண்ட் பண்ணிவிட்டு ஜிபே நம்பரை கீழே நான் கொடுக்குறேன். ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா கொரியர் அன்னைக்கே புக் பண்ணி கொடுத்துருவோம். அது கூட ஸ்லிப்பும் வச்சு அனுப்பிச்சி வச்சிருவோம். அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் கிடச்சிரும், நீங்கள் வாங்கி கொடுத்துடலாம். எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கொடுக்குறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு சீக்கிரமாக சளி சரியாயிடும். நீங்கள் டிலே பண்ண டிலே பண்ண அதனுடைய லெவல் இன்க்ரீஸ் ஆகும், மற்றதுக்கெல்லாம் ஈஸியாக பரவ ஆரம்பிக்கும். ஸோ இது மாதிரி கொடுத்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சரியாயிடும், சரி பண்ணியிருக்கும். அதனால தான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறோம். இது தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்றவங்க இந்த மருந்தை மாசத்துல சனி ஞாயிறு வருது பார்த்தீங்களா, சனி ஞாயிறு மட்டும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு மூடி கலந்து வைங்க, உங்களுக்கு சளி வராது. இன்கேஸ் உங்க பண்ணையில ஒரு பத்து லிட்டர் தண்ணி கோழிங்களுக்கு வைக்கிறீங்க, தினமும் குடிக்குதுன்னா அந்த பத்து லிட்டருனா பத்து மூடி, அஞ்சு லிட்டர்னா அஞ்சு மூடி கலந்து வைங்க, சளி உள்ள வராது. சார் நீங்க சொன்ன அளவு ரெண்டு எம்எல் தாண்டி போடலாமா? வெயிட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு கிலோ வெயிட் சேவல் இருக்கு, பெரிய சேவல் இருக்கு, இல்ல நாலு கிலோ இருக்குன்னா அப்ப நீங்க என்ன பண்ணலாம், மூணு எம்எல் கொடுக்கலாம், மூணு எம்எல் நாலு எம்எல் கொடுக்கலாம். பட் ஒரு கிலோ கோழிக்கு நாலு எம்எல் கொடுக்கணும்னா கொடுக்க கூடாது, இது டோசேஜ் அதிகம். முன்ன பின்ன கூட zero point five M L zero point five M L கம்மியா அது பிரச்சனை இல்லை. நாலு எம்எல் அஞ்சு எம்எல் அதிகமா கொடுக்கக்கூடாது, டபுள் ட்ரிபிளா கொடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் அதை மட்டும் கவனமா பார்த்துக்குங்க, ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெர்பல் தான், இதனால சைடு எஃபெக்ட் எதுவும் வராது. நீங்க வந்து கெமிக்கல் கொடுத்தீங்க, டெட்ராசைக்ளின் ஆர் வந்து பார்த்தீங்கன்னா மேரி குயின் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அரெஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாசத்துல மூணு மாசத்துல நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை நீங்க உடனடியா நீங்க பார்க்கலாம். மூணு மாசத்துலயே நீங்க பார்க்கலாம். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க டோசேஜ் கொஞ்சம் கூட ஆனாலும் அது பிரச்சனை, இது கொஞ்சம் கூட ஆனா பிரச்சனை இல்லை. நீங்க டபுள் ட்ரிபிள் இப்ப ரெண்டு ரெண்டு எம்எல் கொடுக்க சொல்லுன்னா ரெண்டரை கொடுத்தீங்கன்னா பிரச்சனை இல்லைங்க, மூணு கொடுத்தா கூட பிரச்சனை இல்லை. ஆறு ஏழு எட்டுன்னு கொடுக்கும்போது தான் பிரச்சனை, சரிங்களா? அந்த நீடிலேயே மார்க் பண்ணியிருக்கோம், அதை பார்த்து கரெக்டாக கொடுத்துக்குங்க. சொல்ல வந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். முதல்ல சிம்டம்ஸ் பார்த்தாச்சு, செகண்டு என்ன மருந்துன்னு பார்த்தாச்சு, அந்த மருந்துல என்னென்ன மூலிகைகள் கொடுத்துருக்குன்னு பார்த்தாச்சு, தேர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மருந்து எப்படி கொடுக்கணும்னு பார்த்தாச்சு. இந்த மருந்தை பற்றி சொல்ல பார்த்தீங்களா உங்களுக்கு? இந்த வந்து இந்த மருந்தும் பார்த்தீங்கன்னா ஹெர்பல் தான், முழுக்க முழுக்க ஹெர்பல் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரோபயோட்டிக்ஸ் கொடுத்துருக்கோம். Vitamin B twelve, B six, கால்சியம்காக வந்து பார்த்தீங்கன்னா உலர் நெல்லிகளை சேர்த்துருக்கோம். அதிமதுரம் நோய் எதிர்ப்பு சக்திக்காக அதை சேர்த்துருக்கோம். சுக்கு சேர்த்துருக்கோம். குடல் புழுக்கெல்லாம் இது நல்லாவே கேட்கும். வால்மிளகு சேர்த்துருக்கோம். ஸோ ஒரு சில மெடிசன் தான் சொல்ல முடியும். ஸோ இதெல்லாம் சேர்த்துருக்கோம். நல்லாவே வேலை செய்யும் உங்களுக்கு. நல்ல ரிசல்ட் இருக்குது. சண்டை சேவல் வளர்க்குறவங்களுக்குலாம் நல்ல ரிசல்ட்டு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் பேட்சாக வாங்கிட்டே இருக்காங்க. ஸோ இதனுடைய ரிசல்ட்ஸ் வீடியோவும் நான் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் டைம் இருக்கும்போது. சொல்ல வந்த விஷயம் எல்லாமே சொல்லிட்டேன். இன்னும் கடைசியாக ஒரே ஒரு விஷயம்,
வீடியோ லென்த்தாக போனதுனால அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவிலே சொல்ல முடியல. அதனால் அது ஒரு வேறு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோவோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் மறக்காமல் அதை பார்த்துக்குங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். இது மாதிரியான நோய் சம்மந்தமான வீடியோ மற்றும் அதற்கான தீர்வுகள் மூலிகை மருந்து மூலயமா கண்டிப்பாக கொடுக்குறோம். இது மாதிரியான வீடியோக்கள் நீங்கள் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சண்டை சேவல் வளர்க்குறக்கூடியவங்க, புறா வளர்க்குறவங்க, லவ் பேர்ட்ஸ், இது மாதிரி பறவை இனங்கள் வளர்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.